வியாழக்கிழமை ஈவினிங் ட்ரெஸ் எல்லாமே மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சரி கையோடு போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கடைசியில் காய போகிறதுக்கு தான் மறந்துட்டேன். பால் அப்படியே வந்து காய வச்சுட்டு நைட் டின்னருக்கு மொட்டு மொட்டு வறுவல் மாதிரி பண்ணிட்டோம்னா சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவுமே பிசைஞ்சு வச்சுட்டு தான் வந்து குட்டீஸ் பார்க்குக்கு போகணும்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி பார்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பிட்டோம். கண் பார்த்தா கை வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. அதாவது தம்பிக்கு பக்காவாக பொருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ஏறி போனாங்க. அதை பார்த்து அடுத்த நிமிஷம் இவர் ஓடி வந்து மேலே ஏறிட்டார். உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். அப்படியே வர வழியில் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வர லிச்சி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை பார்த்தோன்னே நாங்கள் மூணு பேர் இப்போவே சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து தொளிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு குட்டீஸ் வந்து குட்டி குட்டி பூரி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குட்டி குட்டியாக பூரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துட்டேன். அப்படியே எங்களுக்கும் சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அப்படியே எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டாச்சு. நைட் டின்னர் சூப்பராக முடிச்சுட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா நல்லா மழை தூரிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதை கொஞ்சம் நேரம் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.